திமுக கூட்டணி வந்து அவ்வளவு வலுவா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் அவங்களையும் குறைந்து மதிப்பு மதிப்பீடு செய்ய முடியாது. இதுல வந்து விஜய் அவர்கள் எந்த ஓட்டை எடுக்க போறார் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி.
ஒண்ணுங்க வந்து மொடக்குறிச்சியில வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க, கோவை சவுத்துல வந்து வானதி அக்கா இருக்காங்க. குறிப்பாக இந்த இரண்டு தொகுதிகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ரொம்ப கிளியரா சொல்லி நாங்க பாஜக இருந்து சேர மாட்டோம் அப்படின்றது ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க.
அண்ணாமலை அவர்களுக்கு கொங்கு பகுதியில ஒரு ஒரு செல்வாக்கு இருக்கிறது உண்மைதான்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு தான் நம்ம கூட வந்து கலங்கரை விளக்கம் சதீஷ் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
ஆஹ் சார், கொங்கு பகுதி அரசியல்ல இருந்தே நம்ம இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கொங்கு அரசியல் வந்து ஜென்ரலா வந்து பாஜகவுக்கும் சாதகமாக இருக்கும் இடம், அதிமுகவுக்கும் சாதகமாக இருக்கு இருக்கும் இடம். இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு இந்த கொங்கு அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல திருப்பி செந்தில் பாலாஜியை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், இப்பத்து நிலைமையில கொங்கு அரசியல் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து இது அதிமுக பாஜகவின் கோட்டைன்னு சொல்லலாம். பட் இந்த டைம் வந்து இவரு தவெக விஜய் அவர்கள் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் ஸோ அது வந்து கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது தான் நிதர்சனம். அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டின்னு கேட்டீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கு. விஜய் அவர்களின் தவெக தான் முன்னணியில் இருக்கு. இதெல்லாம் நாளைக்கு ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அது போக போக தான் தெரியும். ஸோ இப்பத்தை இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கு. இவர் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் இது வந்து வாக்கு சதவீதம் கொஞ்சம் முன்னாடி இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு பகுதியில ஜென்ரலாவே திமுக எப்போதும் வீக், எப்போதுமே வீக் தான். இப்ப ரீசெண்டா லாஸ்டா நடந்த இந்த கோவை மாநகராட்சி தேர்தலில் மட்டும்தான் வந்து அவங்க பெரிய வெற்றி பெற்றாங்க. அப்ப இந்த பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து திமுக வந்து கொங்கு பகுதியில பர்டிகுலரா கோவை அப்படிங்கிற கோவையில வந்து ரொம்ப வீக்கு. ஸோ இந்த டைம் அது வந்து பெரிய அளவுல இருக்கா ஆன்டி இன்கம்பன்சி, ஃபர்ஸ்ட் வந்து ஆன்டி இன்கம்பன்சி. இப்ப பாலாஜி அவர்கள், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சரா இல்லை, அவர் வந்து அமைச்சர் இல்லாம தான் வந்து களம் காண்கிறார். ஸோ அதனால திமுக கூட்டணி வந்து அவ்வளவு வலுவா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் அவங்களையும் குறைந்து மதிப்பு மதிப்பீடு செய்ய முடியாது.
ஆஹ் சார், இப்போ ஒரு கேள்வி சொல்றீங்க, தாவா தவெக விஜயன் கட்சி வந்து முன்னேறுது, ஆஹ் ஒரு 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 எட்ஜில் இருக்கு, அது ஓட்டா மாறுமா மாறாதான் சொல்றீங்க. இப்போ கொங்கு பகுதியை பொறுத்தவரை கடும் மூன்று முனை போட்டியா இருக்கா? ஏன்னா ஜென்ரலா கொங்கு பகுதி வந்து அதிமுக வாசஸ் திமுக தான் இருக்கும் கொங்கு பகுதியை பொறுத்தவரை. பட் நீங்க சொல்றதை பார்த்தா அதிமுக, திமுக, திவிக மூணு பேருமே வந்து ஒரு கடும் ஃபைட்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஒரு மும்முனை போட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா கொங்கு பகுதியில?
எஸ், இப்போ இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் கள நிலவரம் அதுதான் உண்மை. மும்முனை போட்டி. இதுல வந்து விஜய் அவர்கள் எந்த ஓட்டை எடுக்க போறார் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. அதாவது அதிமுக எதிரான ஓட்டு, BJP க்கு எதிரான ஓட்டு, DMK ஆன்டி இன்கம்பன்சி, திமுகக்கு எதிரான ஓட்டு, ஸோ மூணையுமே அவர் எடுப்பார். ஆனா எந்த அளவுக்கு எடுப்பார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கொஸ்டின் மார்க். மற்றபடி மூணு ஓட்டையுமே அவர் பிரிப்பார். இதுல சிறுபான்மையர் ஓட்டை பிரிக்கிறாரா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் ஒரு யாருக்கும் கிளியரா தெரியல. ஸோ அதை பிரிக்கும் பட்சத்தில் திமுகவுக்கு அது ஒரு பெரும் பின்னடைவாக காணப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, ஈவன் தொண்டாமுத்தூர் தொகுதி வந்து அதிமுகவின் கோட்டை, பழைய அமைச்சர் வேலுமணி அவர்களின் தொகுதி அது ஆக்சுவலா. ஸோ அங்கேயே வந்து நெக் டு நெக், அதாவது இன்ஃபேக்ட் விஜய் அவர்கள் முன்னாடி இருக்காருங்கிறதான் ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. ஸோ இது too early to say, but இருந்தாலுமே அவர் வந்து ஒரு கடும் போட்டியை கொடுக்கிறார். மும்முனை போட்டி கண்டிப்பாக இருக்கும் இந்த ஆஸ் ஆஃப் now இப்பத்தி இருக்கிற சூழ்நிலை மும்முனை போட்டி.
ஓகே சார், இப்ப பாஜக பொறுத்தவரை பாஜகவுக்கு வந்து கொங்கு பகுதியிலிருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒன்னங்க வந்து மொடக்குறிச்சியில வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க, கோவை சவுத்ல வந்து வானதி அக்கா இருக்காங்க. குறிப்பாக இந்த இரண்டு தொகுதிகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
கோவை சவுத் எகெயின் வந்து சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமான இருக்கிற ஒரு தொகுதி வந்து சின்ன தொகுதினாலும் சிறுபான்மையர்கள் வாக்கு அதிகமாக இருக்கிற தொகுதி. ஜென்ரலா வந்து காங்கிரஸ் அண்ட் எய்தர் காங்கிரஸ் போகும், அதிமுக கூட்டணியில் இருந்தப்போ அதிமுக போகும். ஸோ இப்போ தவெக விஜய் அவர்கள் வந்து அதுல என்ட்ரி ஆகிறார். ஸோ இதுல வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சிறுபான்மையர் வாக்கு அவர் கொண்டு போறாருங்கிறத பொறுத்து தான் வந்து இதை கோவை தெற்கோட இதை சொல்ல முடியும். பட் கோவை தெற்குல வந்து அவர் கணிசமான வாக்குகளை, அந்த சிறுபான்மையர் வாக்குகளை கண்டிப்பாக பெறுவார் என்பதை களத்தின் நிலவரம். உண்மையான நிலவரம் பார்த்தீங்கன்னா அவர் சிறுபான்மையர் வாக்கில் திமுகவிலிருந்து கணிசமான அளவுக்கு பிரிப்பார் என்பது கள நிலவரம். இன்னொன்னு வந்து அவர் பிரிக்கிறப்ப திமுக வீக் ஆகி அதை வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஃபேவரபிள் ஆகுதா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ அது வந்து எப்படி போகுதுன்னு கணிக்க முடியல. பட் சிறுபான்மையர் வாக்கு அவர் எந்த அளவுக்கு பிரிக்கிறார், என்ன பர்சன்டேஜ் பிரிக்கிறார் பொறுத்து தான் வந்து எலெக்ஷன் வர வர பக்கத்துல வரதான் இதுல வந்து ஓரளவுக்கு கணிக்க முடியும். பட் இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நெக் டு நெக், அதாவது நீங்க சொன்ன மாதிரி மும்முனை போட்டி தான். இதுல வந்து யார் வெற்றி பெறுவாருங்கிற இப்பத்திய சூழ்நிலையில யார் வெற்றி பெறும், யாருக்கு வேணாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. மொடக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் அங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து திமுகவின் கோட்டையா இருந்த மொடக்குறிச்சி தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றது. ஸோ இப்போ வந்து அங்க இருக்கிற சூழ்நிலை எகைன் வந்து கேண்டிடேட் யாரு அப்படிங்கறத பொறுத்தது. அது வந்து அதிமுக போதா இல்ல BJP க்கு வருதா, அங்க இருக்கிற எகைன் வந்து அங்கேயும் வந்து அவர் கணிசமான வாக்களை பெறுவார் என்பதுதான் கள நிலவரம். யார் விஜய் அவர்கள் கணிசமான வாக்களை பெறுகிறார் என்பதுதான் கள நிலவரம். ஸோ not only இந்த ரெண்டு தொகுதி மட்டும் இல்ல, மெஜாரிட்டி ஆஃப் தொகுதிகளில் வந்து இது பபுலா இல்ல அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு தெரியாது. மெஜாரிட்டி ஆஃப் தொகுதிகளில் வந்து அவர் வந்து எப்படி வந்து சிறுபான்மையர் வாக்கையும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்கையும் பிரிக்கிறாருங்கிறத பொறுத்து தான் வந்து அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட ரிசல்ட்ஸ் இருக்கு.
சோ கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை விஜய் வந்து தனியா இருந்தாதான் அட்வான்டேஜோ அதிமுக பாஜக கூட்டணிக்கு?
கண்டிப்பா அவர் கூட வரமாட்டார் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் அவர் வரும் பட்சத்தில் வந்து இந்த சிறுபான்மையினர் வாக்குகள் அவர் இலக்க நேரிடும். அப்புறம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டும் அவர் கிடைக்காம போயிடும். அதனால வந்து அவர் வர வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது வந்தா வந்து ஒரு பெரிய பலம் இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகிறார் என்ற ஒரு ஒரு நிலை வந்தால் அது ஒரு பலம் இருக்கும். அது ஓட்டை எப்படி மாறுங்கிறது தெரியாது. அது அந்த இடத்துல தான் சொல்ல முடியும்.
இதுல இன்னொரு கேள்வியும் வருது இல்ல சார், என்னன்னா வந்து நீங்க வந்து எப்பவுமே வரணும் வரணும் வரணும், நீங்க என்ன இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து எப்பவுமே வந்து தவெக வரணும் தவெக வரணும்ன்றாங்க. பட் எல்லா இடத்துலயும் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அசிங்கமா தான் திட்டல, மத்த எல்லா விதத்திலையும் நாங்க வரமாட்டோம் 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 சொல்றாங்க. ரெண்டு பெரிய கட்சி, ஒரு கட்சி வந்து தேசிய அளவில் ஆளுது, இன்னொரு கட்சி ஐந்து முறை தமிழ்நாட்டு ஆண்ட கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் வந்து இவ்வளவு ஆசி, ஏதாவது ரொம்ப கீழ இன்னும் காலில தான் விழல, மத்தபடி எல்லா விதத்திலையும் கூப்பிட்டாச்சு. இது இந்த ரெண்டு கட்சிக்கும் பின்னடைவா தெரியலையா சார் உங்களுக்கு?
சார், அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு. பாட்டம் லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல் பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இலக்கு. வெற்றி பெறாம நம்ம எதையுமே செய்ய முடியாது. அது மேபி கூட்டணி தர்மம் தர்மம் இல்லை அப்படிங்கிறதுல செகண்டரி. பட் வெற்றி பெற்றால் மட்டுமே வந்து மற்ற எதுவுமே பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து இந்த அளவுக்கு இறங்கி போறாங்கன்னு நீங்க எந்த இடத்துல அவங்க இறங்கி போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது அதிமுக பாஜக வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு இறங்கி போய் கேட்ட மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லையே. நீங்க நயினார் அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் தவெக வர வேண்டும் தவெக வர வேண்டும்ன்றாங்க. நீங்க அதிமுகவோட எந்த பிரஸ் மீட்ல போட்டா தவெக எங்களோட ஜாயின் பண்ணணும், விஜய் எங்களோட ஜாயின் பண்ணணும், விஜய் எங்களோட ஜாயின் பண்ணணும்ன்றாங்க. ஆனா எல்லா மீட்டிங்லயும் குறிப்பாக வந்து இப்போ இப்போ சேர்ந்த அந்த ஐஆர்எஸ் அவர்கள் கூட ரொம்ப கிளியரா சொல்லி நாங்க பாஜக கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்றது ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. அவங்க அவ்வளவு வாட்டி கிளியரா சொல்லி நீங்க திரும்ப திரும்ப வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லும்போது உங்க கூட்டணி பலவீனப்படுத்தலையா அது?
ஆஹ் இது கூட்டணி பலவீனப்படுத்துமா அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா கிடையாது. பட் அவர் வந்து தொடர்ந்து கூப்பிடுறதுல வந்து ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும், எங்கள் கூட்டணி வந்தால் திமுகக்கு எதிரான ஒரு மிக பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும், அதில் வெற்றி பெற வாய்ப்பு இல்லைங்கிறது கூட்டணி கூப்பிடுறது வந்து கூட்டணி மாநில தலைவர் என்கிற முறையில் நயினார் நாகேந்திரன் அழைக்கிறார். அதுல வந்து எந்த தவறும் கிடையாது. பட் அவங்க வர்றது வராது அவங்களுடைய விருப்பம். அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கலாம். பட் ஒரு ஒரு சில இடத்துல வந்து மேபி இப்ப இருக்கிற நீங்க ஒரு சின்ன இதை யூஸ் பண்ணி இப்ப இருக்கிற நிலைமையில இவர் பர்சன்டேஜ் முன்னாடி இருக்கார், திடீர்னு இவருக்கு ஒரு சர்வேல பின்னடைவு சந்தித்தார்னா வந்து அவர் வர மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு சைசபிள் எம்எல்ஏஸ் அவர் ஜெயிக்கணும் விஜய் அவர்கள். இல்லை அப்படின்னா வந்து அவர் டோட்டல் அரசியலே இருக்க முடியாது. அதுவும் வந்து அவங்க யோசிப்பாங்க. அதாவது எல்லாருமே கூப்பிடுறாங்க, ஐடிஎம்கே கூப்பிடுறாங்க, இல்ல பழைய ஒரு சில முதலமைச்சர்கள் முதலமைச்சர்கள் ஒரு சிலர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. உண்மையான எனக்கு தெரியாது, இதெல்லாமே வாய் வழி வந்த செய்திகள் தான். ஸோ கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதான் எகே நான் சொன்ன மாதிரி வெற்றி மட்டுமே இலக்கு, அதுக்கு வந்து என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது தான் பாட்டம் லைன். அது ஒன்றும் தவறு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
சார், கொங்கு பகுதியை பொறுத்தவரை அண்ணாமலையோட இம்பாக்ட் வந்து அதிகமா பார்க்கப்பட்ட ஒரு இடம் வந்து கொங்கு பகுதியா இருக்கு. Tamilnadu ல எல்லா இடமும் கொங்கு பகுதி, தென்காசி இந்த ரெண்டு மாவட்டங்களை பொறுத்தவரை அண்ணாமலை இம்பாக்ட் வந்து பயங்கரமா இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லா ஸ்டெபாலஜிஸ்டும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப இந்த அண்ணாமலை இம்பாக்ட், இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கார், புது தலைவர் வந்திருக்கார், நயினார் வந்து ஒரு ஃபீல்ட் ஒர்க்கர், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த அண்ணாமலை இம்பாக்ட்ன்றது கொங்கு பகுதியில எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதுக்கான தாக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல என்ன என்ன நிலைமையில இருக்கு அண்ணாமலை அந்த இந்த தலைவர் பதவி இல்லாத கொங்கு மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அண்ணாமலை அவர்களுக்கு கொங்கு பகுதியில ஒரு ஒரு செல்வாக்கு இருக்கிறது உண்மைதான். அது வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பாதிக்குமா அப்படிங்கிறது அவர் வந்து அவர் வந்து BJP யில் இருக்கார், ஸ்டில் அவர் மாநில தலைவராக இல்லையே ஒழிய மற்றபடி BJP யில் தொடர்கிறார். ஸோ BJP யில் இருக்கிறார். அவர் வந்து எல்லா எலெக்ஷன் கேம்பெயினுக்கும் போவார், இங்க நடக்கிற அனைத்து கூட்டங்களையும் கலந்து கொள்வார். மேலும் வந்து அவருக்கு வந்து ஒரு இந்த இந்து மதுரையில் நடந்த இந்து முன்னணி மாநாட்டில் வந்து முக்கியமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆதரவாளர்களும் வாட்ச் பண்ணுவாங்க, அவங்களுடைய இது இவங்களும் வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஓட்டு ஓட்டு வந்து பாஜக ஓட்டு பாஜக கண்டிப்பா வரும். அந்த இளைஞர்கள் ஓட்டும் வந்து இப்ப இருக்கிற நிலைமையில போறக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பா பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் தான் என்னுடைய கருத்து.
சோ அண்ணாமலை ஆதரவாளர்கள் வேற, பாஜக ஆதரவாளர் வேறன்னு
இல்ல, அண்ணாமலை ஆதரவாளர்கள் அதாவது அவருக்குன்னு ஒரு ஒரு கிரேஸ் இருக்கு, அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பா அது அது மறுக்க முடியாது. அதை அதாவது சும்மா சொல்லிக்கலாம் இல்ல அப்படி இப்படின்னு உண்மையில வந்து அவருக்குன்னு ஒரு தனி இது இருக்கு, ஒரு ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த ஸ்டாண்டிங்கை வந்து யாராலையும் மாற்ற முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ஆஹ் கோவை வடக்கு வடக்கை பொறுத்தவரை அண்ணாமலை அவர்கள் கேண்டிடேட்டா இருக்கணும்னு சொல்லி நிறைய பேரோட ஒரு விஷயமா இருக்கு, விஷயம் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இருக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. கோவை பொறுத்த கோவை வடக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம் வாய்ந்த தொகுதி அது. ஸோ அவருக்கு அண்ணாமலை அவர்கள் நிற்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் அங்கு வெற்றி பெறுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இடம் கிடையாது.
சார், இத்தனை நேரம் உங்கள் கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். கள நிலவரத்தை எடுத்து சொல்லியிருக்கீங்க, குறிப்பா தவெக இம்பாக்ட சொல்லியிருக்கீங்க. நீங்க கட்சியில இருந்தாலும் உண்மையை உண்மையா சொல்றதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
Thank you.